ஆரம்ப முகூர்த்தோ சுபமுகூர்த்தோஸ்து சுபமுகூர்த்தோ சுப்ரதிஷ்டிதமஸ்து. ஆச்சாரியஸ்ய கர்த்தாமுகேன மாத்ருபித்ருதேவதாभ्यो நமः.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு. கட்டளைதாரர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து வெளியே வாங்க. முன்னோர்கள் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தான் யாகம் நடக்கும். வாங்க, எல்லாருமே போகலாம்.
கொஞ்சம் தள்ளி போ.
महादेवताभ्यो नमः। अर्घ्यं दत्त्वा महादेवताभ्यो नमः। सकलस्वरूपकादे नमो नमः। मातृपितृदेवताभ्यो सकलदोषनिवर्ति प्रार्थाय भस्मं निक्षिप्य कुङ्कुमं निक्षिप्य ॐ त्र्यम्बकमिति मन्त्रेणादि महादेवताभ्यो नमः। कुङ्कुमं निक्षिप्य पुष्पापदी बलीन हेम्बलाहुत महादेवताभ्यो नमः। पुष्पादि प्रार्थयित्वा महादेवताभ्यो नमः। सकलदोषप्रार्थादि महादोषप्रार्थफलेन सिद्ध्यर्थाय ते नमो नमः। वेदप्रादि अनुग्रहादि सिद्धिरस्तु महादेवता प्रार्थनादि समर्पयामि। धूपदीपार्घ्यं दत्त्वा दूरमस्तत्र भोजन्तु देवा तदिग्राग्ने कृणत्वं तदिहाग्ने तन्नो अनुमदन्तु यज्ञम्। देवताभ्यो नमः। दूरमस्तत्र भूजन्तु देवता तदिग्राग्ने दूरसिदूर्वदूर्वं दूर्वहियोऽस्माकं दूर्वति सन्दूर्वबन्धं दूर्वामकान्नुपूर्व आपुराददामि। देवतास्वरूपं हिरण्यगर्भां नमः। देवताभ्यो नमः। எல்லாருமே அவங்க முன்னோர்கள் குலதெய்வத்தை நல்லா மனசார வேண்டிக்கணும். கீழே வச்சு ஏத்துங்க ஐயா. நல்லா முத்து போட்டு கும்பிடுங்க. வச்சு ஏத்துங்கம்மா. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பித்ருக்களோட தோஷங்கள்லாம் இருந்தால் நிவர்த்தியாக சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாருமே.
நமோ நமः. சகலதோஷ சகலஸ்வரூபகாய நிவர்த்தி பிரார்த்தபலேன சித்திரஸ்து. மகாதேவ சந்திரதேவதானுகிரகாதி சித்திரஸ்து. தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஆச்சாரியஸ்ய கரீபுக்தம் நாராயணம் பிராப்ய ஓம் அக்ஷீரம் குருப்ய விஜமந்திரீன ஓம் அனந்தஜன்ம ஞான வைராக்கியாதிபங்கஜமத்னி கணபத்யாயனாஜர்மாமஹ பஞ்சமுககணபதி மூர்த்தனே நமாபம் லோகாய நம ஏகதந்தாய நம கபிலாய நம கஜகர்ணகாய நம லம்போதராய நம விகடாய நம விக்னராஜாய நம விநாயகாய நம தூமகேதவே நம கணாதிக்ஷாய நம ஓம் பாலச்சந்திராய நம ஓம் கஜானனாய நம ஓம் வக்ரதுண்டாய நம ஓம் துர்வஹரணாய நம ஓம் ஹேரம்பாய நம ஓம் சித்தி புத்தி வல்லபாம்பிகாரமேத பார்வதி ஜேஷ்ட பஞ்சமுக கணபதயே நமோ நமः. தியானம் குருஜாத் சிவதனிய விருட்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் சோபிதம் மோதகேன அருணகுடுமமாலாம் ஜாலலம்போதரஞ்சம் மம ஹசே நிவாடம் ஸ்ரீகணேதம் நமாமி. மகாகணபதி வித்யாதேவித்ரயம் ஜன்ம ஆவாகனாதி சர்வமுத்ராந்தர்த்தஸ்ய தூபதீபார்க்யம் தத்வா வாக்கியம் பூஜயித்வா ஓம் தஹாம் நிவேதயாமி பூகீபலஹாயுக்தம் நாகவல்லீகலையுஜம் கற்பூரலோலயுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்ய நைவேத்யம் சமர்ப்பயாமி. தீபம் திருடயாமி. சகலவாத்தியம் ஆச்சாரிய மகாகணபதி பஞ்சமுக கணபதி பிரார்த்தியா யோ வாம் புஷ்பம் வேத பவான் பிரடாவான் விடுமான் பவதி யந்திரமாரமாரமாம் புஷ்பம் புஷ்பவான் விடாவான் விடுமான் பவதி மந்திர புஷ்பாதிகம் பிரார்த்தன புஷ்பாதிகம் சமர்ப்பயாமி. ஹிருதயகமலாதிரி புஷ்பம் சமர்ப்பயாமி. ஆச்சாரிய மகாதேவதா தீபம் தர்சயத்வா. மகாதேவதாभ्यो நமோ நமः. கர்ணாமுகேன அர்க்யம் தத்வாஜனே நமோ நமः. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை நல்லா பண்ணிக்கோங்க.
ஐயா, அப்படி ஓரம் வந்துருங்க.
இந்த தீப ஒளி விளக்கு எப்படி எரியுதோ அது போல நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒளி விளக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல தீபலட்சுமி அம்பிகாவை மனசார எல்லாரும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஐயா.
தீபலட்சுமி அம்பிகாயதே நமः. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ணஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீர்மாவகாமினீ.
दीपलक्ष्म्यम्बिकाजने नमो नमः। पुष्पं गृहीत्वा कर्तामुखेन पुष्पं गृहीत्वा धूमाग्रापयामि। दूरसि दूर्वदूर्वन्तं दूर्वसंयोस्मागं दूर्वतितं दूर्वयं वयं दूर्वामगान् तग्नितमं पप्रितमं जुष्टतमं वर्णितमं देव ऊतम अकृतमसि धुवमाग्रापयामि। கர்த்தாமுகேன புஷ்பம் கிரகீத்வா நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பாதத்துல விளக்கு புஷ்பத்தை வச்சிருக்கேன். அங்கம் அரே உலகம் உடனாகிரஜந்தி விஞ்ஞாங்கனேவ முகுலாபரந்தமாலம் அங்கீகிருதாகில விபூதிர பாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாஜா கர்த்தாமுகேனாதி மகத்ராஜனீய.
நல்லா கும்பிட்டு உட்காருங்க.
மகாதேவதாभ्यो नमः। कर्तामुखेन अर्घ्यं दत्त्वा ॐ आत्मदत्ताय सदा विद्यादत्ताय सदा शिवदत्ताय सदा शिवायै नमः। आचार्यस्य कर्तामुखेनादि आत्मदत्ताय स्वदा विद्यादत्ताय स्वदा शिवदत्ताय सदा शिवायै नमः। प्रधानाचार्यस्य पवित्रं कृत्वा यदा इन्द्रस्य वज्रं चापि यदा शूलम् अरस्सर यदा विष्णुस्य चक्रं चापि कर्तामुखेन पवित्रकम्। विद्यादत्त शिवदत्तमूर्तायै नमो नमः। अपवित्र पवित्रो वा सर्वावस्थाङ्गतो वा यस्मरे साम्बमीहानां सभाभ्यान्तरतुरीः।
தேவதா ஸ்வரூபகாய தே நமோ நமः. யஸ்வரேஹாம்பமீஹானாं தவாப்ஜாஞ்சரத்வரிः கர்த்தாமுகேனாं புஷ்பாதிகம் பவித்ராதிகம் அர்ச்சனாதிகம் கிருத்வா. எல்லாரும் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பூஜை செய்தாலும் முதல் யாரை கும்பிடணும்? விநாயகரையா முருகரையா? சொல்லுங்க. விநாயகர் கும்பிடணுமா? கரெக்டா தெரியுமா? சொல்லுங்க. யாரு கரெக்டா சொல்றீங்க பாப்போம். விநாயகர் தான் கும்பிடணும் இல்லையா? கரெக்டா? எந்த ஒரு பூஜை செய்தாலும் முதல்ல யாரை கும்பிடணும்னு கேட்டீங்கன்னா பெற்றெடுத்த தாய் தந்தையரை கும்பிடணும் இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்கல்ல. பெற்றெடுத்த தாய் தந்தையர் இருந்தாதான் இந்த பூமியில நம்ம என்ன பண்ண முடியும்? எழுந்திருக்க முடியும். அதனால எல்லாரும் கண்ணை மூடி மாதா பிதாவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் மாத்ருப்யோ நமः, ஓம் பித்ருப்யோ நமः. மாதா பிதா அனுகிரகேண ஆசீர்வாதேன சித்தர்த்தம். மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரः பாந்தவः சிவபக்தாः ஸ்வதேசோ புவனத்ரயோ.
மாத்ருதேவோ பவ.
பித்ருதேவோ பவ. மாத்ருபித்ருதேவதா அனுகிரகாதி பார்வதி பரமேஸ்வர அனுகிரகாதி சித்தர்த்தம். மாதா பிதாவுக்கு யாரு சொல்றாங்க? குருவை சொல்றாங்க. தொழில் சொல்லி கொடுத்த, கல்வி சொல்லி கொடுத்த குருமார்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இவ்விடத்துல நமக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடிய நமது குருஜி தவசித்தர் பீடம் அவர்களையும் மனதார கண்ணை மூடி ஒரு நிமிஷத்தை அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாரும் தட்சிணாமூர்த்தி இவரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः.
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரவே சர்வலோகானாம் விகதே பவரோகிணாம்.
ஏஹே.
யோகேந்திரதைத்யம் பிரபலோகதைத்யம் ஸ்ரீமத் நித்யமஹம் மாமி மகாதேவதா குருதேவ ஸ்வரூபகாய குருஜி சவசித்தர்வீரம் ஸ்வரூபகாய வீராணி அனுகிரகாணி சகல அனுகிரகாணி தேவதா குருஸ்வரூபகாய பாதாரவிந்தார்ப்பணமஸ்து. மகாதேவதாஞ்சோ வேதத்தா அனுகிரகாணி சித்திரஸ்து. குரு அடுத்து யார் சொல்றாங்க? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்துல முதல் தெய்வம் குலம் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனதார எல்லாருடைய குலதெய்வத்தை கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சோழபரம் சோழகலாபரம் சோழபரம் ஔவிநாயகவாயே
குலதெய்வ.
அடுத்ததாக தெய்வத்துல உங்க தெய்வம் எல்லாம் வல்ல பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பிள்ளையார் எப்படி மங்களகரமா இருக்கோ அது போல நம்ம வாழ்க்கையும் நல்ல மங்களகரமா இருக்கணும். எல்லாம் வல்ல பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரே என்னென்னைக்கும் நம்ம ஆலயத்திலையும் நம்ம இல்லத்திலையும் கற்பக விருட்சமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்ணா மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கையை ரெண்டு கையில மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு தலையை அஞ்சு டைம் அப்படியே கொட்டிக்கோங்க மனதார எல்லாருமே. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப உபசாந்தயே மகாதேவதாभ्यो நமः. பிராணாயாம. அந்த வலது கையால கட்டவிரல் மோதிர விரல் சும்மா அப்படியே வச்சுக்கோங்க. ஓம் ஓம் எல்லாரும் மனசுலயே ஏழு டைம் சொல்லிக்கோங்க. பிராணாயாமம் பண்ணிக்கோங்க. வலது காலை தொட்டு ஓம் நம சிவாயா, வலது கை வலது காலை தொட்டு ஓம் நம சிவாயா பஞ்சாட்சர மந்திரத்தை அஞ்சு டைம் எல்லாரும் சொல்லிக்கோங்க. அதே வலது கை இடது காலை தொட்டு ஓம் நாராயணாய நமஹ இன்னொரு டைம் சொல்லிக்கோங்க. இடது கை கீழே இருக்கணும், வலது கை மேல இருக்கணும். அப்படியே மூடி வச்சுக்கோங்க. எல்லாருமே மூடி வச்சுட்டு வலது தொட மேல வச்சுக்கோங்க. உங்களுக்கு வலது தொட மேல, வலது தொட மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாருமே. மகாதேவதாभ्यो நம. ததேவ லக்னம் சுதினம் ததேவ.
தாராபலம் சந்திரபலம் ததேவ.
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ.
லக்ஷ்மீபதே கௌரீபதே உமாபதே அங்கரேகம் சராமி அத்ய கரிஷ்யே கர்மணா நிர்விக்னேன பிரசமாத்யந்தோ ஆதோ மங்கள ஹரித்ராசுர மகா கணபதி பூஜாமகம் கரிஷ்யே.
வாணீபதே அக்ஷதாங்க உத்தரஜோதிடஸ்ய
அவலோகப்ரஸ்ய.
சாமான்ய அர்கஜனேன கணபதி மந்திரேன ஆச்சாரியஸ்ய மானத ஆஜம்யாவும் ஆத்மஜத்னாய ஸ்வஜா ஓம் வித்யாஜத்னாய ஓம் சிவதத்தாஸ்வர ஓம் சிவாயை நம. ஆச்சாரஸ்ய சிரசேன அக்கதே கிருஹி பவித்ரம் கிருத்வா யதா இந்திரஸ்ய வஜ்ரம் ஜாதி யதா தூலம் அதத்யஜ யதா விஷ்ணு சக்ரம் ஜாதி ஆச்சாரியஸ்ய பவித்ரகம் ஆச்சாரியஸ்ய பவித்ரம் கிருத்வா ஆச்சாரியஸ்ய மகாதேவதா ஸ்வரூபகாய பஞ்சபாத்ரே கந்தகுங்குமம் நிக்ஷிப்ய கந்தத்வார யுகந்திரேன கந்தம் நிக்ஷிப்ய ஆதாரஹந்ததே நம. அனந்த ஜன்ம ஞான வைராக்கியாதி மங்கலமந்தே மகாதேவதாभ्यो நமோ நமः. ஆபோ வா இதம் சர்வம் விஸ்வா பூதான்யாப பிராணாவாபோ பசவாபோ நமாபோ சம்ராடாபோ விராடாப ஸ்வராடாபோ சந்தாதித்யஸ்யாபோ ஜோதித்யஸ்யாபோ யஜோகம் யஜ்ஞஸ்யாப சத்யமாவ சர்வதேவதா.